உக்ரைனை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கு வேஸ்டா உனக்கு காசு தரணும், உனக்கு என்ன இருக்கும்ட்டு ஓப்பனாவே சொல்றாரு. ஊர்ல நாட்டாம மாதிரியே தான் அவர் டீல் பண்றாரு. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகளின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர் அப்படின்னா ட்ரம்ப் தான். சில முக்கியமான இடங்கள், முக்கியமான தளங்கள்ல வந்து ட்ரோன் வச்சு அடிச்சது வந்து ஒரு பெரிய உலகளவில் உக்ரைன் ரஷ்யா வாரில் முதல் முறையாக ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி விட்டுருச்சு உக்ரைன் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. இல்லை, உலக ஊடகங்கள் எல்லாமே அரசியல் சார்ந்து தான் இருக்கு. இண்டிபெண்ட் மீடியாங்கிறது உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த russia ukraine வாரை பொறுத்த வரைக்கும் அது சொல்லப்படக்கூடிய காரணங்கிறது பல காரணங்கள் சொன்னாலும் கூட உண்மையான காரணங்கிறது வந்து பொருளாதாரம் தான். ஒன்றிணைந்த நாடுல வல்லரசாக இருந்தது. அப்படி இருக்கப்போ ஒரு போரை 2 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா பின்னாடி யாரு? நம்ம இந்தியாவில் குறிப்பாக அங்கே உக்ரைனுக்கு படிக்க போன, மெடிக்கல் படிக்க போன பல மாணவர்களுடைய கதி என்னாச்சுன்னு இன்னும் தெரியல. ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த யுத்தத்தை வந்து ரசிக்கிறார்னு மேலை நாட்டு ஊடகங்கள் எழுதுறாங்க, விரும்புகிறார். ஏன்னா உலக நாடுகள்ல இருந்தால் ஃபண்டு வருது, அதை வாங்கிட்டு ஜாலியாக இருக்காருன்னு மேல்நாட்டு ஊடகங்கள் எழுது. ட்ரம்ப்பே அதான் சொல்றாரு. யாருக்கு அகேன்ஸ்டா இருந்தாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு Trump.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சுபையர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து போரை பற்றின தகவல்கள் என்பதை விட அவரவர் கருத்தை வந்து மிகைப்படுத்தி எழுதக்கூடிய சமூக வலைதள பக்கங்கள்ல இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தங்களுடைய கருத்தையும் இணைத்து எழுதுறதை பார்க்குறோம். அந்த நிலையில தற்போது வந்து உக்ரைன் ரஷ்யாவுடைய போரை அவர்களுடைய பார்வையில் எழுதுவதையும் தாண்டி நடந்த சம்பவங்கள் என்ன அப்படின்றத பதிவு பண்றது, உண்மையை ஆய்வுதுன்றதுல தான் நம்ம ரொம்ப கவனமா பதிவுகளை பண்ணிட்டு இருக்கோம். என்ன நடந்திருக்கு, உண்மையாக நடத்தப்பட்ட தாக்குதல் பின்னணி என்ன?
இல்லை, உலகத்தின் ஒரு தத்துவம் இருக்கு. போர்களில் முதலில் கொல்லப்படுவது உண்மையை அப்படிங்கிற மாதிரி எல்லா போருக்கும் காரணம் ஒன்று சொன்னாலும் அதுக்கு உண்மையான காரணம் வேறையா இருக்கும்.
உண்மையே
இப்போ இந்த russia ukraine வாரை பொறுத்த வரைக்கும் அது சொல்லப்படக்கூடிய காரணங்கிறது பல காரணங்கள் சொன்னாலும் கூட உண்மையான காரணங்கிறது வந்து பொருளாதாரம் தான்.
அதாவது உலகத்தினுடைய போர்களை தீர்மானிக்கிறது பெட்ரோலும் தங்கம் தான்.
இன்னைக்கு
பெட்ரோலும் தங்கம் தான் போரை தீர்மானிக்குது. இப்போ இந்த russia ukraine போர் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு பின்னாடி ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் திரண்டு இருக்கு. ரஷ்யா இங்கே இருக்கார். ஆனால் அப்படி இருந்தும் கூட ரஷ்யாவை அவர்களால் வீழ்த்த முடியவில்லைன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ரஷ்யா வந்து சோவியத் யூனியனாக இருந்த பிறகு பல நாடுகளாக செதஞ்சு போச்சு, தெரிச்சு போச்சு. அப்படி இருந்தும் கூட ரஷ்யாவில் மிகப்பெரிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஒரு நாடாகத்தான் இப்போதைக்கு இருக்கு. ஒன்றிணைந்த நாடுல வல்லரசாக இருந்தது, இப்போ சொல்றேன். அப்படி இருக்கப்போ ஒரு போரை 2 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா பின்னாடி யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ உக்ரைனுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது உலகத்துக்கே தெரியும். யூரோப்பிய நாடுகள் பூரா பின்னாடி இருக்கு. அப்போ ரஷ்யாவுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே கை காட்டக்கூடிய இடம் வந்து சைனா தான். இப்போ சைனா ஏன் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பெட்ரோல் எப்படின்னா இந்த மிடில் ஈஸ்ட் தான், மத்திய கிழக்கு நாடுகளில் தான் அதிகமான பெட்ரோல் கிடைக்குது.
இல்லை, ஒரு குறுக்கீடுக்கு மன்னிக்கணும் சார். அதாவது சைனா என்பது ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பது அவங்களுடைய எண்ணமா, இல்ல களத்துல நின்று உக்ரைன் அடிக்கணுன்றது எண்ணமா? எந்த எண்ணத்தின் அடிப்படையில்?
உக்ரைனே அவங்க டார்கெட் கிடையாது, அவர்களுக்கு பின்னாடி வருகிறவர் தான் டார்கெட். இப்ப மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெய் வளங்களை என்ன பண்றாங்கன்னா, முழுவதுமாக அமெரிக்க நிறுவனங்கள் தான் என்ன பண்றாங்கன்னா அதை வந்து லீஸ் குத்தகைக்கு மாதிரி எடுத்துட்டு அதை எடுத்து பெட்ரோலா டீசலா மண்ணெண்ணெயாக இல்லாட்டி வந்து பெட்ரோலுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பெட்ரோல் இந்த மாதிரி ஃப்ளைட்டுக்கு யூஸ் பண்ணுறதாக பிரித்து அவங்க தான் உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த பெட்ரோலை வந்து எந்த பணத்தில் வாங்குவது அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க.
ரூபாய் மதிப்பை சொல்றீங்க நீங்க அங்க டாலர்
ஆமாம், இல்லை, உலகம் முழுவதுமே பெட்ரோல் நீங்கள் டாலர் தான் வாங்கும். இப்போ இந்தியா இருக்கும்னு வச்சுங்க, இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 1000 டன் பீப்பாய்ஸு கச்சா எண்ணெய் தேவைப்படுதுன்னா நீங்கள் டாலர் கொடுத்தா ஆகணும்.
கச்சா எண்ணெய். சரி.
இதுதான் வந்து உலகத்தினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தங்கமும் பெட்ரோலும் இருக்கு. அந்த பொருளாதாரத்தை வழிநடத்திட்டு போகிறது டாலர், டாலர்ஸ் தான் இருக்குது. இப்போ டாலர்ஸ் என்ன பண்ண, சைனா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா வகையிலும் நாங்களும் முன்னேறிட்டோம், நீங்கள் ஏன் நான் ஏன் வந்து டாலராக கன்வெர்ட் பண்ணி உன்ட்ட கொடுத்து பெட்ரோல் வாங்கணும், அப்போ நான் என்னுடைய பணத்தில் தீர்மானிங்க அப்படின்றாங்க. இப்போ அங்கேயே ஒரு முட்டல் மோதல் வருது. அப்போ என்ன, சைனாவுடைய பணத்தில் தான் நீங்கள் வந்து என்னன்னு நினைக்கிறேன், அதை வந்து அதில் தான் வந்து நீங்கள் வந்து டாலர் பெட்ரோல் டீசலை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண கச்சா எண்ணெயினுடைய விலையை தீர்மானிக்கணும், தங்க விலைக்கு தீர்மானிக்கின்றாங்க.
தீர்மானிக்கணும்.
அங்கேயே முட்டல் அப்படி வந்துச்சுன்னா அந்த நாடு தான் வல்லரசு நாடு. எந்த நாட்டினுடைய மணியை வச்சு பெட்ரோல் டீசலை தீர்மானிக்கிறாங்களோ அந்த நாடு வல்லரசு நாடு.
தங்கம்.
இப்போ அதை வந்து ரஷ்யா சைனா வந்து அதை வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, எல்லா வகையிலும் நாங்கள் முன்னேறி போயிட்டு இருக்கோம், அடுத்த வல்லரசு நான் தான், ஏறக்குறைய அவன் வல்லரசு ஆயிட்டான்னு சொல்லலாம் சைனா.
சைனா.
எல்லா வகையிலும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சி. புது புது டெக்னாலஜிஸு, மேன் பவர்ஸு, ப்ராடக்ட்ஸு. இப்போ நம்ம அமெரிக்கா வல்லரசுனா கூட அமெரிக்காவில் யூஸ் பண்ணக்கூடிய பல ப்ராடக்ட் சைனாவிலேருந்து தான் போகுது.
ம்.
ஆப்பிள் ஃபோன் வந்து ஆப்பிள் ஃபோன் கம்பெனி மட்டும்தான் அமெரிக்காவில் இருக்குது.
உதிரி பாகங்கள் சைனால தான் இருக்கு.
மேனுஃபேக்சரிங் யூனிட்டே சைனாவில் இருந்து தான்.
சரி.
அடிடாஸ் ஷூ இருக்குன்னா அடிடாஸ் ஷூ கம்பெனி அமெரிக்காவில் இருக்குது.
ம்.
அது மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து சைனாவில் இருக்குது.
இப்போ நம்ம இதுல வந்து உதிரி பாகங்களையும் மேனுஃபேக்சரிங் உற்பத்தியும் முடிவு பண்ற இடத்துல மேன் பவருக்கும் ஒரு பெரும் பகுதி இருக்கு இல்லையா? உழைப்பும் அங்க பெரிய அளவுல பார்க்கப்படுது.
பெரிய கரெக்டான கேள்வி.
ம்.
அவர்களுடைய உழைப்பு அபரிதமான உழைப்பு.
அதுதான். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க.
ம்.
ரொம்ப டெடிக்கேட்டடாக வேலை செய்கிறாங்க.
ம்.
குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க.
ம்.
பாப்புலேஷன் அதிகம், க்ரோத் அதிகம், அதிக நேர வேலை.
அதிக நேர வேலம்.
இதெல்லாம் வந்து ஒரு முதலாளிக்கு என்ன தேவை?
ம்.
ஒரு முதலாளிக்கு வந்து நீங்கள் அதான் தேவை. இப்போ நாங்கள் 10 ரூபா கொடுக்குற இடத்துல ஒருத்தன் 8 ரூபாய்க்கு வேலை செய்கிறான், அதை விட குவாலிட்டியாக பண்ணுறான், ஃபாஸ்ட்டாக பண்ணுறான் அப்படிங்கும்போது அவன்கிட்ட தானே கொடுப்பாங்க.
ம்.
அப்போ உலகத்தினுடைய அத்தனை கம்பெனியும் சைனாவில் போய் இறங்குது. அவன் ரொம்ப சீப்பஸ்ட்டாக பண்ணுறானுங்க.
ம்.
ரெண்டாவது பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, வேலை நேரம் அதிகமாக பண்ணுறானுங்க, கிரெடிட்டும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள்.
தீர்மானிக்கிற இலக்கை அடைஞ்சிடுறாங்க இல்லையா?
ஆமாம், அதுதான் சைனாவினுடைய வளர்ச்சி.
ஆமா. வளர்ச்சி.
பாப்புலேஷன் இருக்கிறதுனால பெருசு கிடையாது.
அந்த இரண்டு கையையும் ஆற்றலா மாத்துறதுல பெரும் பங்கு இருக்கு.
ஆமாம், மாத்திரை தான். அது ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தாலும் கூட வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அது தொழில் அப்படிங்கிற விஷயம். நம்ம இந்தியாவும் நம்ம அதற்கு சளைத்தவர்கள் கிடையாது,
அதான் பக்கத்துல நெருங்கிட்டோம். அதான் நான் கேட்கலான்னு வந்து சொல்லிட்டீங்க.
சளைத்தவர்கள் கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய அவர்களை விட அவர்கள் உடல் உழைப்பில் ஆற்றல் மிக்கவர்கள், நம்ம வந்து அறிவாற்றல் மிக்கவர்கள். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கம்பெனியையும் அத்தனை கம்பெனிக்கு லேபராக சைனாக்கார வேலை செய்கிறாங்க. அத்தனை கம்பெனி வேலை வாங்குற இடத்துல இந்தியன்ஸ் இருக்கிறான்.
ம். ஓ, நிர்வகிக்கிற இடத்துல நம்ப இருக்கும்.
இது நிர்வகிக்கிற இடத்துக்கு நம்ம போயிட்டோம்.
நம்ப இருக்கும்.
நம்ம ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அவன் குறைஞ்ச வேலை குறைஞ்ச காசை வாங்கிட்டு உடல் உழைப்பு பண்ணி வேலை பார்த்து கொடுக்கலாம். நம்ம அதிக சம்பளம் வாங்கிட்டு அவர்களை வேலை வாங்கக்கூடிய இடத்துல இருக்கோம்.
சரி. ம்.
இது வந்து இந்தியனுடைய ஸ்மார்ட்னஸ் ஒர்க்.
ம்.
அது இந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
சரி. ம்.
இப்போ என்னன்னா, இப்போ இந்த பிரச்சனை வருது, ரஷ்யா வச்சு உக்ரைன் பிரச்சனை வர்றப்ப இது எல்லாருக்கும் தெரியும். யூரோப்பிய நாடுகள் வந்து உக்ரைன் பின்னாடி இருந்துச்சு, ரஷ்யா பின்னாடி வந்து சைனா இருக்கிறதாக எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக இல்லை. அப்போ இந்த வார் கிட்டத்தட்ட 2 வருஷம் போகுது. இந்த யுத்தம் நடக்கிறப்ப பாதிக்கப்படக்கூடிய யாருன்னா அப்பாவி மக்கள் தான். அப்பாவி மக்கள் தான் வந்து பெரிய அளவில் வாழ்வார். இன்னைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் இறந்துக்கிறாங்க, வீடு வாசல் இழந்திருக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் குறிப்பாக அங்கே உக்ரைனுக்கு படிக்க போன, மெடிக்கல் படிக்க போன பல மாணவர்களுடைய கதி என்னாச்சுன்னு இன்னும் தெரியல. பல பேர் போகலை, திருப்பி திருப்பி சில பேர் வந்துட்டாங்க. அவங்களுடைய படிப்பு என்னாச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி பல பேருக்கும் நமக்கு இந்தியாவுக்கும் இந்த மாதிரி படிக்க போனவர்களால சில பொருளாதார பேருக்கு. ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த யுத்தத்தை வந்து ரசிக்கிறார்னு மேலை நாட்டு ஊடகங்கள் எழுதுறாங்க. ஏன்னா விரும்புகிறார், ஏன்னா உலக நாடுகள்ல இருந்தால் ஃபண்டு வருது, அதை வாங்கிட்டு ஜாலியாக இருக்காருன்னு மேல்நாட்டு ஊடகங்கள் எழுது.
விரும்புகிறார்னா
ட்ரம்ப்பே அதான் சொல்றாரு. ட்ரம்ப்பை சில வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. நீங்கள் வந்து இதை வந்து யுத்தத்தை வந்து நிப்பாட்டுறதுக்காக தெரியலையே, எல்லா நாட்டிலையும் காசை வாங்கிட்டு ஜாலியாக இருக்க போல அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பனாகவே பேசுறாரு. இப்போ ட்ரம்ப் ஆட்சி மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் உக்ரைனுடைய நிலைமை வேற. அவர் உக்ரைனை வந்து ஒரு செல்ல பிள்ளையாக வச்சுருந்தாங்க.
ம்.
ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு உக்ரைனை ஒரு ட்ரீட் பண்ணுற விதமே வேற.
நரேட்டிவை மாத்திட்டாருங்களாமா?
நரேட்டிவை மாத்திட்டார்.
மாத்திட்டாரு.
இப்போ என்னன்னா யாருக்கு அகேன்ஸ்டா இருந்தாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு ட்ரம்ப். ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு. நான் ஃபோன் பண்ணா புதின் உடனே கேட்பாரு, நான் ஃபோன் பண்ணா உடனே கேட்கிறாரு.
சாத்தான் வேதம் ஓதுதுன்ற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி தலைகீழாக மாறி போச்சு.
ம் ம்
தலைகீழாக மாறி போனவொடனே இப்போ யூரோப்பிய யூனியன் ஒன்று சேர்ந்துட்டா ட்ரம்ப் ஒரு கணக்கு போடுறாரு. யூரோப்பிய யூனியன் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க வலுவாயிட்டாங்கன்னா நம்மளை வந்து திருப்பி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு அவர் ஒரு பிளானை போடுறாரு. அப்போ யூரோப்பிய யூனியன் வந்து ஒன்று சேரக்கூடாது, யூரோப்பிய யூனியன் வந்து வெளியேறுங்க, சில நாடுகள்லாம் வெளியேறாங்க. அது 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 நடக்குது, அந்த நடக்குது.
ம்
இப்போ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. 2 வருஷமா மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை வந்து டர்க்கியில் வந்து ஜெலன்ஸ்கியும் புதினும் ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்காக டர்க்கி நாட்டு அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கு.
நாளை இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்க இந்த நேரம்.
இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்க இன்னைக்கு திங்கக்கிழமை. ஆனால் ஜெலன்ஸ்கி வரன்ட்டார்.
ம் ம்
புதின் நான் அவங்க கூட எல்லாம் உட்காந்து பேசுற அளவுக்கு நான் ஈக்குவல் கிடையாது, என்னுடைய அமைச்சர்கள் யாரோ அனுப்புறேன்ட்டார். ஜெலன்ஸ்கி வந்து அதெல்லாம் கிடையாது, நானும் வந்து நாட்டுடைய பிரசிடென்ட் தான், நீ எங்கள் நேருக்கு நேரம் பிரசிடென்ட் டு பிரசிடென்ட் தான் நம்ம பேசணும் அப்படின்னு அந்த பேச்சுவார்த்தை முட்டுக்கட்டையில் இருக்குது. இந்த நேரத்தில் தான் இது வரைக்கும் அடி வாங்கிட்டே இருந்த உக்ரைன் வந்து இப்போ வந்து ட்ரோன் வச்சு தாக்குதல் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 120 130 ட்ரோனை வச்சு முக்கியமான இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ட்ரோனை வச்சு அடிச்சிருக்கு.
ம் தளவாடங்கள் பகுதிகள் குறிவைத்து.
கிட்டத்தட்ட ரஷ்யா ஒத்துக்குச்சு, கிட்டத்தட்ட ஒரு பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் இல்லாத உக்ரைன் வந்து திருப்பி அடிக்க முதல் முறையாக பெரிய அளவில் சேதாரத்தை அவருடைய மெயினான இடங்கள்ல, முக்கியமான ஸ்டேட் சைப்ரஸ் மாதிரியான முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ஒரு தாக்குதலை நேற்று நடந்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை நடத்தியிருக்கு. இது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பெரிய சேதாரத்தையும் ரஷ்யா கொடுத்துருக்கு.
ம்
இதுதான் ஒரு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக போயிட்டு இருக்கு.
ம் இல்லை, இப்போ இதில் வந்து முழுக்க முழுக்க வந்து மிக சரியாக உக்ரைன் வந்து இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதா, இல்லை ரஷ்யாவுடைய கவனம் குறைவு தானா, பாதுகாப்பு திறனின்மையா?
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு வெப்பன்ஸ் அவங்ககிட்ட இருக்குமாங்கிறது ரஷ்யா கணிக்கவே இல்லை. இந்த ட்ரோனு,
இது உண்மையா? அது அப்படி கணிக்காம இருக்க முடியுமா?
ஆமாம் ட்ரோன் தான்.
ரஷ்யாவால முடியுமான்றது இங்க கேள்வி.
ஏன்னா 2 வருஷம் யுத்தம் நடக்கக்கூடிய ஒரு நாடு வந்து எப்படி இருக்கும்?
ம் ம் ஆமா. கை காலெல்லாம் உடஞ்சி போய் விழுந்து கிடக்கிறவங்க.
2 வருஷம் போய் இருக்கக்கூடிய ஒரு நாடு, 2 வருஷம் யுத்தம் நடக்கக்கூடிய நாடு, புதுசாக வரக்கூடிய டெக்னாலஜி இந்த ட்ரோனு உலக நாடுகள் ட்ரோனில் வச்சு பண்ணுறாங்க.
ம்
அப்போ அதை எப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்னா, ஒரு லாரியில் ஒரு ஒரு மரப்பெட்டியில் உள்ளே வச்சு அந்த ட்ரோன்களை அடைச்சி அடைச்சி கொண்டு வந்து கிட்டத்தட்ட அந்த இலக்கு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இருந்து அதை ஆப்ரேட் பண்ணுறாங்க ரிமோட்டில்.
ம்
இப்போ அந்த இது வந்து ஒரு பெரிய அட்டாக்காக இருக்குது புதுசாக. இது வந்து எப்படின்னா, நீங்கள் வான்வெளியில் பார்க்குறப்ப ஒரு காக்கா குருவி மாதிரி கிராஸ் ஆயிருது.
ம்
இந்த ட்ரோன் தாக்குதல்ங்கிறது வந்து பெரிய என்னன்னா, அந்த ரேடரில் பெருசாக சிக்க மாட்டேங்குது. இப்போ ட்ரோன் தாக்குதல் எல்லா நாடுமே ரேடர் வச்சுருக்காங்க.
நம்ம எல்லை பகுதியில் அடிச்சு விட்டு
உள்ளே வந்த பிறகு தான், உள்ளே வர்றதுக்கு முன்னாடி வீழ்த்துவாங்க. இப்போ பீரங்கியோ மற்ற இதுலேயே வச்சு அடுத்தது வந்து என்னன்னா, நீங்கள் அந்த எல்லைக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வீழ்த்திடுவாங்க.
ஆமா சரி. ம் ம் இதுல எப்படி?
இது வந்து எல்லைக்குள்ளேயே வந்துடுது. ரொம்ப பக்கத்துலேயே இருந்து ஒரு சின்ன கருவி மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு ரிமோட்ல ஆப்ரேட் பண்ணிடுறாங்க, சல்லுன்னு உள்ள வந்துடுது. இது ஒரு பெரிய விதமான எல்லா நாடுகளுக்குமே இது ஒரு பெரிய தலைவலியான ஒரு டெக்னாலஜியாக இருக்குது இந்த ட்ரோன் பாம்புங்கிறது. இப்போ அதைத்தான் வந்து உக்ரைன் கையிடுது. ரஷ்யா கணிக்கவே இல்லை, அடிச்சு வாங்கி விழுந்து கிடக்குறான், இவன் எப்படி ட்ரோன்லாம் வாங்கி நம்ம மேலே விட போறான்னு நினச்சிட்டு இருக்கப்ப டக்குன்னு கொண்டு வந்து சில முக்கியமான இடங்கள், முக்கியமான தளங்களில் வந்து ட்ரோன் வச்சு அடிச்சது வந்து ஒரு பெரிய உலகளவில் உக்ரைன் ரஷ்யா வாரில் முதல் முறையாக ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி விட்டுருச்சு உக்ரைன் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கு ரியாக்ஷன் எப்படி கொடுக்க போகுது, பதிலடி என்ன கொடுக்க போகுது ரஷ்யாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆனா இன்னைக்கு இருக்க இந்த புறச்சூழலை வந்து நம்ம ஏற்கனவே தொடக்கத்துல சொன்ன மாதிரி இதை பற்றி சமூக ஊடகங்கள்ல என்ன மாதிரியான கருத்துக்கள் பதியப்படுதுன்றதை நீங்க கவனிக்கிறீங்களா? நீங்க
இல்லை, உலக ஊடகங்கள் எல்லாமே அரசியல் சார்ந்து தான் இருக்கு. இண்டிபெண்ட் மீடியாங்கிறது உலகத்தில் எங்கேயுமே கிடையாது.
நம்ம அது பெரிய பழி சொல்லா மாறிடுமே சார். இது பாக்குறவங்களும் அதை நினைப்பாங்கன்னா
உலக நாடுகள் பூரா அப்படித்தான் இருக்கு. பழி சொல்லா இருந்தாலும் உண்மை அதான், அதான் உண்மை.
அதான் உண்மை,
இப்போ அல்ஜசீரா எடுத்துக்கங்க, பிபிசி எடுத்துக்கங்க, அவர்களெல்லாம் கூட அவர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவுக்கு மேலே அவங்களால சொல்ல முடியாது.
சரி,
அல் ஜசீராங்கிறது அது ஒரு நாட்டினுடைய சேனல், பிபிசிங்கிறது அது ஒரு நாட்டினுடைய சேனல். இப்போ இண்டிபெண்டாக இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்படுத்தான செய்தி நீங்கள் போடணும். அப்படி ஒன்று இருக்குல்ல. வடகொரியாவில் சேனலே கிடையாது. வடகொரியா செய்தியே நமக்கு வராது. வடகொரியா என்ன நடக்குங்கிறது நமக்கு புரியாது. அப்போ அந்த நாட்டு வந்து மீடியாக்களை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. ஹங்கேரியில் வந்து பெரிய ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. ஹங்கேரியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பல செய்திகள் வெளியே வராது. வடகொரியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளியே வராது. அப்போ அந்த நாடு வந்து ஊடகங்களுக்கு மீதான ஒரு தடையை, ஒரு திரையை போட்டிருக்காங்கல்ல, அது மீறி மீறி வராது. அப்போ உலக நாடுகள் எல்லாமே, உலக நாட்டின் ஊடகங்கள் எல்லாமே அந்தந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்படுத்த நடக்கணும். அப்படிங்கும்போது யார் உங்களுக்கு முழு சுதந்திரமாக வெளியே வந்துட முடியும்? அப்போ சமூக வலைதளங்களுமே ஒவ்வொரு ஒரு சாராரும் தான் எழுதுவாங்க. ஒரு சார்ந்த நபர்கள் தான் ஒரு சமூக வலைதளங்கள் பயன்படுத்தும்.
தன்னை தற்காத்துக் கொள்ளலாம், ஆனா பயந்துங்களாமா?
இல்லை இல்லை இல்லை, அவர்கள் சார்ந்த சித்தாந்தத்தின் பிரகாரம் எழுதுவாங்க. அப்படிதான் அந்த இப்போ நம்ம செய்திகள் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா ரெண்டையும் பார்க்கணும்.
சரி.
ரெண்டையும் அனலைஸ் பண்ணிட்டு அதில் எது நியாயம் எது சரிங்கிறத வந்து நம்மளாக டிசைட் பண்ணிக்கிறது தான் ஒழிய, இது வந்து ஒரு நேர்மையான வெளிப்படையான ஊடகங்கள், வெளிப்படையான செய்திகள்ங்கிறது உலகம் முழுவதுமே கிடையாது. எல்லா நாடுமே அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஓரளவுக்கு வச்சிருக்கு. ஆனால் ஒரு செய்தி அதை தாண்டி வெளியில் வரப்ப எந்த ஊடகங்களும் கட்டுப்படுத்த முடியாது. அது ஒன்று இருக்குது.
ஓ.
ஒரு பிரச்சனை பெருசாயிருச்சு, அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாராவது ஒருத்தர் எடுத்து போட்டாங்க அப்படிங்கும் போது அதை வேற வழி இல்லாமல் அவங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் நடக்குதே ஒழிய மற்றபடி எல்லா உலக நாடுகளுடைய ஊடகங்கள் எல்லாமே அந்தந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த சட்டத்திட்டங்கள் படி தான் நடக்குது. அது அதுக்குள்ளதான் செய்திகளை வெளியிட முடியும். நம்ம நாடும் அப்படித்தான், எல்லா நாடுமே அப்படித்தான்.
இப்ப நம்ம வரலாற்று ரீதியா உலோக காலம், கற்காலம், செம்பு காலம்னு மாதிரி இப்ப தங்க காலம், பெட்ரோல் காலத்துக்கு வந்துட்டோம். இது அடுத்த கட்டமா இது அதை எதிர்காலம் என்னவா இருக்க போகுது, இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
எதிர்காலம்ங்கிறது வந்து பொருளாதாரத்தை மட்டும்தான், எந்த சென்டிமெண்ட்ஸ்க்கு இடம் இல்லாத ஒரு ஜெனரேஷன் நம்ம நாட்டிலேயே உருவாகிட்டு இருக்கு.
நேற்று கூட ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்காரு, கூப்பிட்டு பேசின ரெண்டு பேரும் கேட்கல, ஒரே ஒரு வார்த்தை தான் பயன்படுத்தினேன், ஒரு உண்மையை சொன்னேன் அப்படின்னாரு.
ரெண்டு தம்பி அடிச்சிருந்தானுங்க, நான் கூப்பிட்டேன், அவனுக்கு வரமாட்டேன்றானுங்க, நான் நாளைக்கு வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்கேன், அவங்களை சத்தம் போட்டு அமுச்சு விட்டுருக்கேன். அவர் ஒரு ஒரு பெரிய அண்ணன் மாதிரியே தான் இருக்கிறாரு.
ஆமா.
ஊர்ல நாட்டாம மாதிரியே தான் அவர் டீல் பண்றாரு. எல்லா நாட்டையுமே அப்படிதான் டீல் பண்றாரு.
ம்.
பாத்தீங்கன்னா அங்கேயே மாஸ்க்குக்கும் அவருக்குமே ஒரு சின்ன முட்டிக்குச்சுன்ற மாதிரியான ஒரு செய்தி போயிட்டு இருக்கு.
ஓ ஓ ம் ம் ம்
எலன் மஸ்க்குக்கும் அவருமே அவர்கிட்டயே அந்த ஆட்டிடியூட், அவரோட ஏஜ் அது மாதிரி கிட்டத்தட்ட 70 70+ ஆயிடுச்சு.
ம் ம்
அந்த வயசுக்குண்டான ஆட்டிடியூட் இருக்கத்தானே செய்யும். அது வந்து எல்லா இடத்துலையுமே காட்டுறாரு.
ம் ம்
அது வந்து இந்த இந்த ரஷ்யா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மாதிரி சாஃப்டாக ஹேண்டில் பண்றாரு.
ம் ம்
ரஷ்யாவில் வந்து நிறையா இயற்கை வளங்கள் இருக்கு.
ம்.
அதை வந்து ஒரு கொஞ்சம் பாச பரிவோட அணுகுறாரு.
பாசப்பரிவோடு அணுகிறாரு.
உக்ரைனை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கு வேஸ்ட்டாக உனக்கு காசு தரணும், உனக்கு என்ன இருக்குன்ட்டு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஓப்பனாகவே சொல்றாரு.
பா. ம் ம்
உனக்கு நான் காசு கொடுக்கறதுனால எனக்கு என்ன லாபம்னு கேட்கிறாரு.
ம் ம்
ஏகப்பட்ட டாலர்ஸ் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்க, எங்களுக்கு உங்களுக்கு நான் கொடுத்து உதவி பண்ணுறா எனக்கு என்ன லாபம், அதுக்கு ரஷ்யா சப்போர்ட் பண்ணா கூட ரஷ்யாவில் நிறையா தாதுக்கள் இருக்கு அப்படிங்கிறார்.
ம் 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 ம்
அமெரிக்காவில் ஒரு அலாஸ்கான்னு ஒரு ஸ்டேட் இருக்கு. 50 ஸ்டேட் அலாஸ்கான்னு ஒரு ஸ்டேட்டு, பெரிய ஸ்டேட். அந்த ஸ்டேட்டில் ஆளுடைய தங்குற இடமே கம்மி, மக்கள் தொகை
ம். நீங்க பெரிய ஸ்டேட் நில அளவுலையா?
நில அளவில் பெரிய ஸ்டேட்டு.
ஆ ஓகே.
அந்த அலாஸ்காவில் வந்து நிறைய காய்கறிகள், முக்கியமான மீன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமெரிக்கா ஃபுல்லாகவே வருது.
ம் ம்
பெரிய ஸ்டேட். அந்த அலாஸ்கா வந்து ரஷ்யாவில் இருந்தது. ரஷ்யாவுக்கு மிக குறைந்த காசுல கிட்டத்தட்ட ஒரு 40-30 வருஷத்துக்கு முன்னாடி விலைக்கு வாங்கின ஒரு ஸ்டேட்டு.
ம்
இப்போ அதனால அந்த இதில் அதில் தோண்ட தோண்ட இயற்கை வளங்கள் நிறையா இருக்குது, பெட்ரோல் இருக்குது, தங்கம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
அப்போ அதனுடைய நீட்சியாக ரஷ்யாவில் நிறைய இடங்கள்ல இயற்கை வளங்கள் இருக்குங்கிற மாதிரி ஒரு இவர் கணிச்சிட்டார்.
ம். கணிச்சிட்டாரு.
அப்போ அதனால ரஷ்யாவின் மேலே திடீர்னு பாசத்தை புளிய ஆரம்பிச்சு.
ம்
எல்லாமே வியாபாரம் தான்.
ம்
ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகளின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர் அப்படின்னா ட்ரம்ப் தான்.
பா. ம்
எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமா இருக்கும். மிகப்பெரிய ரியல் எஸ்டேட்டை பண்ணக்கூடிய ஒரு நபர். இந்தியாவில் அவருக்கு ட்ரம்ப் டவர் இருக்கு.
ம்
மும்பையில் இந்தியாவில் அவருக்கு ட்ரம்ப் டவர் இருக்கு. இந்த மாதிரி ட்ரம்ப் டவருங்கிறது தான் அவருடைய ட்ரேட்மார்க். சைனாவில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது. உலக நாடுகள் பூரா மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் வர்த்தகத்தை கையில் வச்சிருக்கிறவர் யாருன்னா ட்ரம்ப் தான். அவர் நமக்கு தெரியாத நேரம் இங்கே வராரா இல்லையான்னு. ஆனால் ஒவ்வொரு நாட்டினுடைய முக்கியமான கேபிட்டலில் அவருடைய ஆஃபீஸ் இருக்குது. ஆனால் ட்ரம்ப் அவருடைய பிஸ்னஸ் தான் ரியல் எஸ்டேட் தான் அவர் பண்ணுறாரு. ரியல் எஸ்டேட் பூம் ஆனதுக்கு, உலகம் முழுவதும் பூம் ஆனதுக்கு காரணம் இந்த மாதிரி பெரும் முதலாளிகள் கையிலையும் ரியல் எஸ்டேட் தொழில் போயிடுச்சு. அதை வந்து பெரிய லெவலில் கார்பரேட்டாக மாற்றினாங்க.
ம் ம்
ஒரு வீடு கட்டி விற்கிறதை ஒரு கார்பரேட்டாக மாற்றினாங்க. அது எப்படி அவங்க யோசிக்கிறாங்கன்னா, வீடு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை, அத்தியாவசிய தேவை, அடிப்படை தேவை.
ம் ம். அடிப்படை. ம்
அப்போ அதில் அதை வந்து டிமாண்ட் பண்ணு. இப்போ உங்க பார்க்குற பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து கம்பல்சரி, வீடு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி, எல்லா மனிதனுக்கும் கனவாக இருக்கும்.
ம் ம்
அப்போ ரெண்டும் வந்து டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி.
அப்போ அவங்க எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்க. அதாவது டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய விஷயத்தை கையில் எடுத்து அதை டிமாண்டை கிரியேட் பண்ணி அதிகப்படுத்தி அதில் பிஸ்னஸ் பண்ணுறது.
ஒரு புரிதலுக்காக நான் கேட்குறேன் சார். இப்போ வந்து பெட்ரோல் என்பது ஒரு ஒரு தனி மனிதனையும் தாண்டி அது அரசுக்கே முக்கியமான ஒன்றா மாறிடுச்சு. அது புரிஞ்சிக்க முடியுது. வீடும் அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். தங்கம் இதில் என்ன ரோல் பண்ணுது?
தங்கம்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட். உலக நாடுகள் முழுவதுமே மக்கள் வந்து ஒரு சேவிங்ஸ்னு ஒரு தங்கம் வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு பணத்தை வச்சுக்கிறது போல தங்கமாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நம்ம இந்தியா மாதிரியான நாடுகள்லாம் தங்கம் வந்து முக்கியமான ரோல் பண்ணுது. இந்தியாவை காட்டிலும் ஒரு ஏசியன் கண்ட்ரிஸ் எல்லாமே நம்ம இந்தியாவில் ஆபரணங்களாக வாங்கி வச்சுக்கிறோம் தங்கங்களை.
சரி.
அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாஸ் வாங்குவாங்க, கோல்டு பார்மாங்க, தங்க கட்டிகளாக வாங்கி வாங்கி அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோட சேவிங்ஸாக வைக்கிறாங்க.
ம் ம் ம்
பணமாக வைக்கிறதுக்காக டாலராக வைக்கிறத காட்டிலும் திரகம்ஸாக வைக்கிறத காட்டிலும் தங்கம் வச்சுருக்காங்க. இப்போ அமெரிக்காவினுடைய கருவூலத்திலேயே பல டன் தங்கம் இருக்குது. ஒவ்வொரு நாட்டு கருவூலத்திலையும் தங்கம் இருக்கும். அந்த நாட்டினுடைய என்ன சொல்றது வந்து ஒரு பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது தங்கம் வச்சுருக்காங்க. இத்தனை டன் தங்கம் இருந்தால் அது ஒரு பெரிய நாடு. இத்தனை டன் தங்கம் இருந்தால் நம்ம நாட்டில் வந்து பொருளாக வாங்குறோம்.
ம் ம்
தங்கத்தை அவர்கள் வந்து பாரா வாங்கி கட்டிகளாக வாங்கி அடைச்சி வச்சு அதை வைத்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறாங்க.
ம் ம்.
நம்ம நாட்டில் என்னன்னா மக்களே தங்கத்தை வந்து ஆபரணமாக பயன்படுத்தி அதை ஒருத்தவங்க வச்சுக்கிறாங்க. அவர் ஆமா, உறவுகளே அப்படிதான் தீர்மானி, திருமணமே தான் தீர்மானிக்கிறாங்க.
உறவுகளே அப்படிதான் தீர்மானிக்கிறாங்க. தீர்மானிக்கிறாங்க.
டாக்டர் மாப்பிள்ளன்னா 150 பவுனுங்க, இன்ஜினியர் மாப்பிள்ளனா 100 பவுனு.
ம் ம்
அந்த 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 உறவே தங்கத்தை. அப்ப நீங்க சாதாரண உறவுகளே தங்கத்தை தீர்மானிக்கிறப்ப ஒரு நாடு தங்கத்தை வச்சு தான் தீர்மானிக்கும். இத்தனை டன் தங்கம் இருக்குன்னா அந்த நாடு பெரிய நாடு.
ம்
இப்போ ரஷ்யாவை இப்போ சமீபத்தில் கூட அந்த கருவூலத்தை போய் பார்த்துட்டு இருந்தார் ட்ரம்ப். கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு பிறகு அந்த கருவூலத்தை திறந்து பார்த்தாங்க.
ம் ம்
இத்தனை டன் தங்கம் இருக்கு. தங்கம் வச்சிருக்கக்கூடிய இடம் வந்து மிகப்பெரிய செக்யூரிட்டியாக வச்சிருக்காங்க. அதுக்காக அமெரிக்காவில் ஒரு ஸ்டேட்ல மிகப்பெரிய செக்யூரிட்டியாக இருக்கிறாங்க.
ம் ம் ம்
24x7 அதை வாட்ச் பண்ணக்கூடிய இடம் முக்கியமாக. நம்ம இந்தியாவிலையும் கருவூலத்தில் தங்கம் இருக்கு, குறிப்பிட்ட டன் தங்கம் இருக்கு.
ம் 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 ம்
அப்போ அந்த தங்கத்தை அந்த அந்த நாட்டினுடைய இருப்பை வச்சு தான் அந்த நாட்டினுடைய வல்லரசா எந்த கேட்டகரியில் அந்த நாடு இருக்கு அப்படிங்கிறத டிசைட் பண்றாங்க. இப்போ தங்கம் தான் அதில் எவ்வளோ ரோல் பண்ணுதுன்னு பாருங்க.
ம் ம்
பெட்ரோலோட அன்னன்னைக்கு செலவழிக்கக்கூடிய விஷயம், தங்கம் வந்து ஸ்டாக் பண்ணிக்க விஷயம்.
ம்
பணமாக வச்சிருக்கிறவர்கள் சேவிங்ஸ்க்காக தங்கமாக வச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்.
தங்கம் தான் அதில் முக்கியமான ரோல் பண்ணுது.
இன்னும் அந்த தங்கத்துடைய மதிப்பு என்பது சைனா கிட்ட போனா அது வேற மாதிரி இருக்கும் இல்லையா? மதிப்பு அந்த ரூபாவை எங்களுடைய ரூபாயில தான் அறிவிக்கணும் அப்படின்னா.
வாங்கினா உங்களுக்கு தலைகளாக மாறிடும். அது ஏசியன் கண்ட்ரிஸ் வேற மாதிரி வேற மாதிரியான ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும்.
ம்
சைனா வந்து தங்கத்தை வந்து அவருடைய மணியில ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கப்பட்டதுன்னா நாம சவுத் ஏசியன் கண்ட்ரிஸ் எல்லாமே வேற மாதிரி போகும்.
நீங்க இந்தியா உட்பட இல்லையா? நம்ம உட்பட.
இந்தியா உட்பட போகும்.
ம் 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 அதுதான் கேட்டேன்.
ஸ்டாக் வச்சிருக்கவங்க லாஸ் ஆகலாம். தங்கத்தை வாங்கி ஸ்டாக் வச்சிருக்கவங்க லாஸ்.
ம்.
புதுசாக தங்கம் வாங்குறவங்க தங்க விலை குறையும்.
லாஸ்ட்
இப்போ நீங்கள் டாலர்ல தங்கம் தான், இப்போ டாலர்ல தான் தங்கம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ஒரு நாளும்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் தங்க விலை போடுறோம், நம்ம பார்க்குறோம்.
ம்
இன்னைக்கு விலை வந்து 22,400 ரூபா 300 ரூபான்னு போடுவாங்க. அதெல்லாம் டாலர் ரேட்டோட கம்பேர் பண்ணி தான் தங்க விலையை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ நீங்கள் சவுத் ஏசியன் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து தங்கம் பணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப தங்க விலை குறையும்.
ம்.
அப்போ தங்கம் வைத்திருக்கிறவர்கள் விரும்ப மாட்டாங்க, அந்த நாடுகளும் விரும்பாது.
இனி அடுத்தடுத்து ட்ரோன்லாம் வந்து விழுமான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது கூடாது என்பது என்னுடைய எண்ணமும் கூட. தொடர்ந்து பேசலாம் சார். நல்ல தகவலை கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி sir.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.